வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம ஜேவிஎஸ் தையல் பள்ளியிலிருந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்றைய கிளாஸ் வந்து என்னென்னா, ஆன்லைன் கிளாஸ்க்காகவும் மற்ற எல்லா நண்பர்களுக்காகவும் இதை பகிர்றதுக்காக தான் இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய சகோதரி வந்து எனக்கு ஒரு அளவு அமைச்சிருந்தாங்க. அளவு அமைச்சிட்டு, அண்ணா இதில் வந்து யோக்கு எவ்வளோ வைக்கணும், அவங்க கேட்ட கேள்வி வந்து யோக்கோட அளவு எவ்வளோ வைக்கணும். ஏன்னா இவங்களோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து பதினேழு இன்ச்சு, சரியா? பதினேழு இன்ச்சு உயரம். நம்ம இது வரைக்கும் யோக்கோட அளவு எப்படிலாம் கணக்கு எடுத்திருப்போம். இப்போ நம்மளுக்கு நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் விதத்தை நம்ம வந்து யூடியூப்ல பதிவு பண்ணியிருக்கோம். யூடியூப்லேயும் போயிட்டு இருக்கு. ஆன்லைன் கிளாஸ்க்கு சிறப்பு ஆன்லைன் கிளாஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் கிளாஸ் மூன்று விதங்களில் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எப்படியான முறைகள் எடுக்கிறீங்கன்றது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இவங்க கேட்ட கேள்வியிலேருந்து பதினேழு இன்ச்சு உயரம், பதினேழு இன்ச்சு பிளவுஸ் உயரம் அப்படின்னும் போது நார்மலாக பதிமூணு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு, பதினாலரை இப்படி தான் வரும். அதிகபட்சம் பதினஞ்சு வரைக்கும் வரும். ரொம்ப பாடியாக ரொம்ப ஹைட்டாக இருந்தாங்கன்னா பதினாறு கூட வரும்னு வைங்களேன். இப்போ பதினேழு இன்ச்சு உயரம் இருக்குது. அப்போ யோக்கு நம்ம எவ்வளோ வைக்கிறோம், யோக்கு இவ்வளோ நாளாக எப்படி இதெல்லாம் கணக்கு எடுத்தோம், இப்போ அதை தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச்சு உயரம். இந்த பதினேழு இன்ச்சு உயரம் வந்து எதுக்காக வந்திருக்கு? இப்போ அவங்க இயற்கையாகவே வந்து உயரம் அதிகமாக இருக்கிறாங்களா, இல்லை அவங்க வந்து உயரம் நார்மலான உயரம் இருந்தால் கூட நம்ம இறக்கி போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறதுல இருக்குல்ல. இப்போ இவங்க வந்து இறக்கி தான் போடணும்னு விரும்புவாங்களாம். அந்த ஊரில் இருக்கவங்க மேக்ஸிமம் வந்து இஸ்லாமிய சகோதரிகள் தான் நிறைய இருக்காங்களாங்க. இவங்களும் வந்து அந்த அவங்களுக்கு தான் தைச்சு கொடுத்துருக்காங்களா. இவங்களும் ஒரு இஸ்லாமியர், மற்ற இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் தைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. சகோதரிங்க நிறைய பேர் தைச்சிட்டு இருக்காங்க, கொடுக்குறாங்க அப்படின்றாங்க. ஆனால் அவங்க வந்து எப்பவுமே இறக்கி தான் வந்து போடுவாங்கன்னா, எனக்கு வந்து நாங்களும் இறக்கி தான் போடுவோம், அவங்க வந்து கொடுக்குறவங்க எல்லாமே எனக்கு இறக்கி தான் வந்து தைக்க சொல்லி சொல்லுவாங்க. அப்போ எனக்கு வந்து இந்த யோக் கணக்கீடு எடுக்கும் பொழுது நீங்கள் சொன்ன கணக்கீடு படி நம்ம பண்ணோம்னா இது பத்த மாட்டேதுன்னா கரெக்டு. ஏன்னா சரியான ஒரு அவங்க ஒரு கேள்வியை தான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா பிளவுஸ்ன்றது எவ்வளவு இறக்கி போடுறாங்க அப்படிங்கிறது அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான், சரியா? அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இறக்கி போடுவாங்க. ஆனால் அவங்களோட உடல் அளவுன்றது ஒரு கணக்கு இருக்கும். அவங்க வந்து இவ்வளவுதான் அளவு போட வேண்டிய அளவு தான். ரெகுலராக போட்டுட்டு இருக்க பிளவுஸோட அளவு பிளவுஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்று பதினாலு அந்த மாதிரி தான். இப்போ நம்ம யோக்கோட கணக்கீடு எப்படி எடுப்போம், நம்ம அதுல இருந்து தான் நம்ம கணக்கு எடுப்போம். இதெல்லாம் வந்து ஒரு தோராயமான ஒரு கணக்கீடு. எதுக்குமே நான் அதுதான் சொல்லியிருப்பேன், ஒரு பொதுவான கணக்குல பத்தொன்பது கணக்கு எல்லாருக்குமே செட் ஆகாது. இந்த ரெடிமேட் பிளவுஸ் மாதிரி எனக்கு கட் பண்ணி காமிங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு இந்த முப்பத்தெட்டு சைஸ் என்னோட சைஸு, அதுக்கு ஆமுல் எப்படி கட் பண்ணுறது, எனக்கு நாற்பது சைஸு, எனக்கு வந்து சோடு எவ்வளோ வைக்கணும், எனக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸு, கப் ஷேப் எவ்வளோ டாட் வைக்கணும், இப்படியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சைஸை வச்சு முடிவு பண்றதே கிடையாது. ஒரு அப்பர் செஸ்ட்டை வச்சுட்டு முடிவு பண்றதே கிடையாது. அந்த மாதிரி பண்றாங்கன்னா அவங்க வந்து நீங்க கேட்குற கேள்விகளுக்கு உங்களுக்கு ஏதோ நேரத்தை ஒதுக்கி நேரம் உங்க நேரத்தையும் வீணடிச்சு அவங்க நேரத்தையும் வீணடிச்சு உங்களை வந்து அவங்க வந்து சேனலை பார்க்க வைக்கிறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை தான் நான் ஓப்பனா சொல்லுவேன். நம்ம தையல் துறையில இருக்கிறவங்களும் நம்மளே விமர்சனம் பண்ணலாம்னு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதுல வந்து ஒரு அளவு இப்போ ரெடிமேட் பிளவுஸ் தைக்க போறது இல்லை. ரெடிமேட் பிளவுஸ் தைச்சாலே செட் ஆகாது. ஏற்கனவே நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோல கூட நம்ம பகிர்ந்தோம். ஒரு டம்மியை காமிச்சு நான் சொல்லியிருந்தேன், மேல் பாடி, அப்ப மிடில் பாடி, இடுப்பு, இதெல்லாமே ரெடிமேட் சைஸுக்கே அதுக்கு பொருந்தல. ஆனா அந்த மோல்டிங் பண்ணது ரெடிமேட் சைஸை வச்சுதான் ஒரு மோல்டிங் பண்ணுவாங்க. அப்ப அவங்க எந்த ரெடிமேட் சைஸ்னா ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு மாதிரியான மா இதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. இப்போ வெஸ்டர்ன் கலாச்சாரம்னா அவங்க உடல் வாகு வேற மாதிரி இருக்கும். சில வந்து நம்ம ஊரில் இந்தியாக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில மாநிலத்தில் இருக்கிறவங்களோட உடல்வாகு வேற மாதிரி இருக்கும், சில ஊர்ல இருக்கிறவங்களோட உடல்வாகு வேற மாதிரி இருக்கும், ஒரு ஒருத்தவங்களோட உடல் வாகுலாம் வேற மாதிரி இருக்கும். அவங்க அந்த ஒரு கணக்குல கூட போட்டிருப்பாங்க. அவங்க பத்தஞ்சு வித்தியாசம் போட்டுருக்காங்க அந்த மோடி அந்த பொம்மையில பாத்தீங்கன்னா டம்மில பத்தஞ்சு வித்தியாசம் கொடுத்துருக்காங்க நடுப்பாடிக்கும் இடுப்புக்கும். அப்ப அந்த நடுப்பாடிக்கு இடுப்புக்கு பத்தஞ்சு வித்தியாசம் வந்து நமக்கு எல்லாருக்குமே வருமா? வரவே வராது. எட்டு இன்ச்சு வித்தியாசம் வரும், ஆறு இன்ச்சு வித்தியாசம் வரும். இப்ப இதுல கூட பாருங்க, நடுப்பாடி நாற்பதுல முப்பத்தி நாலு இடுப்பளவு, நடுப்பாடிக்கும் நாற்பதுனா கூட ஆறு இன்ச்சு வித்தியாசம், ஆறு இன்ச்சு வித்தியாசம் தான் இருக்கு. இப்ப கண்ணு முன்னாடி ஒரு அளவு இருக்கு, இது அவங்க எடுத்து அமுச்சு விட்ட அளவு, அந்த சகோதரி வந்து எடுத்து அமுச்சு விட்ட அளவு. அப்போ அதாவது நம்மளும் எத்தனை ஒரு வருஷம் அளவு எடுத்திருப்போம். அப்போ கண் நம்ம கண்மூடித்தனமா இடுப்பு எவ்வளவு வைக்கிறது, ஆம்கோல் ஆம்கோல் அளவு எல்லாருக்குமே ஒரே அளவு வருதா? அப்பர் செஸ்ட் அளவுக்கு எல்லாருக்கும் வருதா? வராது, வராது. அப்போ ஒரு ஒருத்தவங்களுக்கு என்ன அளவு தேவை அதுல இருந்து தான் நம்ம கணக்கீடு போடுவோம். அதுல வந்து நெக்கோட அளவு விருப்பங்கள் என்ன, அவங்க நெக்கு எவ்வளவு போடணும்னு நினைக்கிறாங்க, ஹை நெக்கா போடணும்னு விரும்புறாங்களா, மீடியமா போடணும்னு நினைக்கிறாங்களா, லோவா போட விரும்புறாங்களா? அப்ப அவங்களுக்கே வந்து நம்ம சோடு கணக்கீடு எல்லாமே மாறும். அப்ப அதுல இருந்து பாடி லூஸோட இது எடுத்த அளவுல இருந்து எவ்வளவு மைனஸ் பண்ணணும், எவ்வளவு ப்ளஸ் வைக்கணும், எப்படி நெக்கு மேல இருக்கும்போது நம்ம ப்ளஸ் வைப்போம், இறங்கும் பொழுது மைனஸ் பண்ணுவோம். இதெல்லாம் தெரியாம நம்ம கண்மூடித்தனமா ஒரு பிளவுஸ் வெட்டி ஈஸியா கட்டி வெட்டி தரேன். நம்ம சேனல்ல வந்து நம்ம அதை பண்ணதே கிடையாது. எல்லாருமே ஈஸி முறை, ஈஸி மெத்தேடு, நீங்களும் ஈஸியா கத்துக்கலாம். பத்து நிமிடத்தில் கட்டிங் போடலாம். பதினஞ்சு நிமிஷம் வீடியோ நான் அதை பாக்குறேன், அதுலயே பதினஞ்சு நிமிஷம் தான் வீடியோ ஓடிட்டு இருக்கு. ஆனா பத்து நிமிஷத்துல ஈஸியா கட்டிங் செய்யலாம். இருபது நிமிஷம் வீடியோ போட்டு ஆனா அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிடும். இப்படி ஒரு விஷயத்தை போட்டு உங்களை ஈர்க்க வச்சு அதுல இருந்து அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்காக அவங்களோட விளம்பரத்தை தேடுறதுக்காக பண்றாங்க. ஆனா நம்ம வந்து அந்த மாதிரி நோக்கம் இல்லை. நம்ம தையல் துறையை சரியா கொண்டு போகணும், சரியான விஷயத்தை நம்ம வந்து குழம்பிய குட்டையை தெளிவடைய வைக்கணும்ன்ற நோக்கத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம Thaiyal Thurai சேனல்லே வந்து நிறைய குழப்பிட்டு இருக்காங்க, நிறைய பேரு நிறைய பேர் குழப்பத்துல இருக்காங்க. குழப்பி விடுறவங்க பாதி பேர், குழப்பத்துல இருக்கிறவங்க பாதி பேரு. அப்ப அதை தெளிவான மனநிலைக்குள்ள வரணும்னா அது என்னென்ன எப்படி அப்படி ஈஸி மெத்தேட்ல நம்ம சரியான மெத்தேட கொண்டு வரோம். ஈஸின்றதை தாண்டி சரியா கொண்டு வரணும். அப்ப என்னெல்லாம் இருக்குன்னு தெரியணும், நம்ம என்ன செஞ்சோன்றது தெரியணும், நம்மளை மாத்திக்கணும்னா எந்த இடத்துல நம்ம தப்பு செஞ்சோம்னு வந்து தெரிஞ்சாதான் நம்ம மாத்திக்க முடியும். இப்படியான விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம சேனல்ல அதுதான், நம்ம கிளாஸ்ல எடுக்கிறது அதுதான். அவங்கள சிந்திக்க வைப்போம். நம்ம இந்த இடத்துல இதுதான் பாயிண்ட், இதுதான் விஷயம், இந்த இடத்துல இப்படி வரும்போது இப்படி வைக்கணும், இப்படி வந்தா இப்படி வைக்கணும், இப்படி வச்சா இப்படி வைக்கணும், எப்படி வந்தாலும் அந்த மாற்று தெரிய திறமை நம்மகிட்ட இருக்கணும். அந்த தெளிவான பாதை வந்துருச்சுன்னா நமக்கு ஓகே, எல்லாமே தெளிவாயிரும். நம்ம தோராயமா ஒரு பொத்தம் பதிவா ஏதோ கண்ணு மூடிட்டு ஒரு குதிரை ஓடுற மாதிரி நம்ம ஓடிட்டு இருக்க கூடாது. அது எல்லாருக்குமே செட் ஆகாது. நம்ம என்ன செய்யற பயணம் போறோம்னு நமக்கே தெரியாது, எங்க போய் சேர போறோம். அப்ப கடைசியில ஒரு அளவுகள் கூடுதலான அளவு குறைவான அளவுகள்லாம் வரும் பொழுது எப்படி தைக்கிறதே தெரியாது. ஒரு ஏதோ நம்ம ஒரு பொதுவாக கணக்குல போட்டிருப்போம். அப்போ சில சில பேருக்கு செட் ஆயிரும், பல பேருக்கு செட் ஆகாது. அதை நிறைய பேர் நம்மகிட்டயே வந்து சொல்றது நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அதனால ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி தான் பண்ணணும். இப்ப நம்ம இந்த விஷயத்துக்குள்ள வந்துருவோம். இப்ப என்னன்னா இப்போ இந்த பதினேழு இன்ச்சு உயரம் இப்போ இவங்களுக்கு வந்து யோக் கணக்கு நம்ம எப்படி வைக்கலாம்? ஏன்னா அவங்க வந்து அனுபவத்தோட சொல்லியிருக்காங்க, நம்ம நம்ம சொன்ன மெத்தேட் செட் ஆகல. நம்ம சொன்ன கணக்கு என்ன, நம்ம சொல்ற மெத்தேட் என்ன அப்படின்னா, இப்ப பாருங்க, நம்ம வந்து நடுப்பாடிக்கும் இடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அதை நம்ம பார்ப்போம். நம்ம மெத்தேடுக்குள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் இதோட விஷயம் என்ன, ஏன் செட் ஆகலன்றதை பார்ப்போம். ஓகேவா? எப்பயுமே நமக்கு நம்ம நம்ம சொன்ன மெத்தேட் செட் ஆகலைன்னா ஏன் செட் ஆகல, எதனால செட் ஆகல, அதையும் நம்ம தேடினா மட்டும்தான் நம்ம மேம்பட முடியும். நம்ம நம்ம மேம்படுத்திக்கிட்டே வரணும். நான் சொன்னது சரிதான், நீங்க ஏதோ தப்பா செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடந்து போயிட்டேன், என்னால வேலை கத்துக்க முடியாது, அதுக்கு மேல நானும் மேம்பட முடியாது. அப்ப நம்ம வேலை கத்துக்கணும், நம்ம மேம்படணும்னா என்னென்ன விஷயங்களுக்கு மாற்றங்கள் தேவைப்படுது, அப்ப எப்படியான விஷயங்கள் வேலை தெரியாத ஒருத்தர் சகோதரி வந்து அவங்களால உழவு நம்ம கிட்ட சில பாயிண்ட் கத்துக்க கிடைக்கும். இப்ப இவங்க மூலமா நான் சில பாயிண்ட் எடுத்துக்க முடியும் என்னால. அப்ப அதை நம்ம வந்து அதை நான் சொல்ல சொல்ல எனக்கும் நானும் மேம்படுவேன், நீங்களும் அதை வந்து புரிஞ்சு அடுத்தது புரிஞ்சு செய்வீங்க, மேம்படுவீங்கன்றதுக்காக தான் நான் உங்களோட பகிர்றேன். இப்ப பாருங்க, மேல்பாடி நடுபாடி இடுப்பு. இப்ப நடுபாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். நடுபாடி நாற்பதரை, இடுப்பு முப்பத்தி நாலு, முப்பத்தி அப்ப நான் நான் முப்பத்தி நாலும் நாற்பதுன்னா ஆறு, ஆறரை இன்ச்சு வித்தியாசம், ஆறரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. இந்த ஆறரை இன்ச்சு வித்தியாசம் இருக்குன்னா நம்ம யோக் யோக் எவ்வளவு வைப்போம் பார்க்கலாமா? ஆறரை இன்ச்சு வித்தியாசம் வரும் பொழுது இப்ப நம்ம வந்து எட்டு இன்ச்சு வித்தியாசத்தை நம்ம வந்து ஒரு கணக்கு எடுத்து வச்சிருக்கோம். எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருந்தா யோக்கு இவ்வளவு வைக்கலாம், அதே கூடுதலா இருந்தா யோக்கு கூடுதலா அதிகப்படுத்திக்கலாம், குறைவா இருக்கும்போது யோக்கை குறையப்படுத்திக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு கணக்கு வேணும், அதுக்காக ஒரு கணக்கு போட்டோம். எல்லாத்துக்கும் ஒரே கணக்கு வைக்கல, எல்லாருக்கும் ரெண்டரை வைங்க, எல்லாருக்கும் மூணு வைங்க, எல்லாருக்கும் மூன்றரை வைங்கன்னு சொல்லல. மூன்றையில இருந்து எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருக்கும் பொழுது மூன்றரை இன்ச்சு யோக்குடைய முன்பகுதி வைக்கலாம். சரிங்களா? அப்ப இதுல வந்து எவ்வளவு இருக்கு? ஆறரை தான் இருக்கு. எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருக்கும்போது மூன்றரை. அப்ப இதுல ஆறரை, ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதம் கூட்டலாம், கால் இன்ச்சு விகிதம் குறைக்கலாம். ஓகேவா? ஒரு இன்ச்சு வந்து வித்தியாசம் வரும் பட்சத்துல எப்படின்னா கூடுதலாவோ எட்டு இன்ச்சுன்றது ஒன்பது இன்ச்சு வந்தாலோ பத்து இன்ச்சு வந்தாலோ எட்டுல இருந்து ஆறு வந்தாலோ அஞ்சு வந்தாலோ ஏழு ஆறு இப்படி குறைஞ்சு வந்தாலோ ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு வந்து கூட்டணும் குறைக்கணும். இப்ப இதுல எவ்வளவு இருக்கு? ஆறரை இருக்கு. எட்டைக்கு விட ஒன்றரை இன்ச்சு குறைவா இருக்கு. சரியா? அப்ப குறைவா இருக்கும் பொழுது நம்ம யோக்கோட லென்த்தை குறைக்கணும். இது நம்மளுடைய கணக்கு. இது எதுக்காக பண்ணோம்? இதுவும் நம்ம சும்மா கண்மூடித்தனமெல்லாம் பண்ணல. இதை எதுக்காக பண்ணோம் அப்படின்ற ஒரு புரிதலோட தான் பண்ணோம். எப்படின்னா அவங்களுக்கு வந்து இடுப்பளவு கூட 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 இந்த ஹைட் வந்து குறைக்க வேண்டிய தேவை வருது. ஏன்னா வயிறு அதிகமாகுது, அவங்களுக்கு வந்து வயிறு பெருமனாக ஆக வயிறு கூட கூட இந்த ஹைட் வந்து அதிகமாக வச்சோம்னா இங்க சுருங்கும், டிஸ்டர்பா இருக்கும், அதுல உறுத்தல் எடுக்க ஆரம்பிக்கும். சில நேரம் நம்ம யோக்கு வந்து ஸ்டிப்பா வச்சோம்னா இது மேலே ஏற ஆரம்பிச்சு சோடுல லூஸ் இருக்கும், கழுத்து லூஸ் வந்து சோடு லூஸ் வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம் கொடுக்கும், ஃபிட்டிங் இருக்காது. அப்போ நம்மளும் பார்த்துருக்கோம், அளவு ஜாயிண்ட் வரும் பொழுது சில இதுல பாத்தீங்கன்னா மேல இந்த ஃப்ரண்ட் வந்து மேல அப்படி ஊக்கு பாகம் வந்து கம்மியாகும், அப்படி கிராஸாகவும் இறங்கியிருக்கும். இனிமே நீங்க பாருங்க, நான் சொல்றது சரியாதானா, இது மாதிரிலாம் வருதான்றதை அளவு பிளவுஸ் நீங்க வந்து இனிமே ஆராய்ஞ்சு பாருங்க. அந்த மாதிரி அளவு பிளவுஸ் வந்துட்டு தான் இருக்கு. அப்ப ஏன் அந்த மாதிரி வந்துச்சு, அப்ப ஏன் நம்ம வந்து இப்படி ஒரு எல்லாருக்குமே எப்படி நம்ம வந்து ரெண்டரை மூணு மூன்றரை ஒரே மாதிரி வைக்கலாமா, அப்ப அதுல இருந்து கூடணுமா குறையணுமான்ற விஷயத்தை நம்ம அதுலதான் கண்டுபிடிச்சோம். அப்ப விஷயம் இங்க தெரியுது, நம்மளோட இடுப்பளவு வந்து கூட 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 மேல்பாடிக்கும் நடுப்பாடிக்குள்ள இடுப்பளவு வந்து அதிகரிக்க அதிகரிக்க அப்ப அவங்களுக்கு வயிறு வந்து இருக்கு அப்படின்றத ஒரு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அப்ப அந்த லென்த்தை குறைக்கிறோம். இல்லைன்னா ஏன்னா இது வந்து அந்த யோக்கையும் லென்த்தும் ஒரு சேர்ந்தது தான். முன் முன் உயரமும் இப்ப நம்ம அது முன் உயரத்தையும் சேர்த்து எழுதிடுவோம். இப்ப இதுல உயரம் வந்து பதினேழுன்னு வைங்களேன், இந்த உயரம் பதினேழு பேக் உயரம். அப்ப ஃப்ரண்ட் உயரம் எவ்வளவு, முன் உயரம் எவ்வளவு, முன் உயரம் எவ்வளவுன்னு பார்க்கணும்ல. முன் உயரத்துக்கு எவ்வளவு வைக்கணும் அப்படின்னா இங்க என்ன நம்ம யோக்குல மைனஸ் பண்ணுவோம் அதை தான் வைப்போம். இப்ப எஃப்க்கு நான் போட்டு வைக்கிறேன், இது வந்து பி. நான் எஃப்க்கு வந்து இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு, இது வந்து பேக்ல வந்து உயரம் பதினேழு, ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளவு வைக்கணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம இதுல பார்த்துட்டு அப்படியே அது குறைப்போம். சரியா? இதுல பார்த்துட்டு அதுல குறைப்போம். இப்ப ஆறரை இன்ச்சு வந்து இருக்கு, இடுப்புக்கும் நடுப்பாடிக்குள்ள வித்தியாசம் ஆறரை இன்ச்சு இருக்கு. நான் சொல்றது வந்து பிளஸ் மைனஸ் எல்லாம் பண்ணாம ஆக்சுவலா எடுத்த அளவு, உடம்புல இருந்து என்ன அளவு எடுத்தோமோ அதுலதான் நம்ம இந்த கணக்கீடு பண்ணணும். இதுல நம்ம பிளஸ் மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கணக்கீடு கொண்டு வரக்கூடாது. ஓகேவா? மேல்பாடி நடுப்பாடி எல்லாத்துக்குமே நம்ம வந்து அப்ப பிளஸ் மைனஸ் பண்ணுவோம், தேவைப்படும் போது எவ்வளவு நெக்கோட அளவு இதெல்லாம் பார்த்து அது வந்து டாட் கணக்கீடுக்கு மட்டும் தான் கொண்டு போகணும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரிக்கிறதுக்கு எல்லாமே ஆக்சுவலா எடுத்த பாடியில இருந்து கணக்குல கொண்டு வரணும். இப்ப இதுல ஆறரை இன்ச்சு இருக்கு. இப்ப நம்ம மூன்றரை இன்ச்சு நீங்க கை வச்சுக்கோங்க. மூன்றரை இன்ச்சு யோக்கு எட்டு இன்ச்சு இருந்திருந்தா இப்ப ஏழு இருந்தா மூணே கால், இது ஆறு இருந்தா மூணு. இப்ப வந்து மூணு ஒரு புள்ளி தான் நம்ம இங்க வைக்கணும் ஆறு இருக்கிறதுனால. அப்ப நம்ம வந்து மூணே காலும் வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம், யோக் தேவைன்னா, இல்ல மூணு வேணாலும் வச்சுக்கலாம். அந்த ஒரு புள்ளின்றது இப்படியோ இல்ல அப்படியோ கொடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அப்ப நம்ம மூணு கூட கணக்குல வச்சா கூட வச்சுக்கலாம்னு வைங்களேன். மூணு இன்ச்சு. இப்ப யோக்குடைய முன்பகுதி வந்து இங்க பாருங்க, யோக்குடைய முன்பகுதியில மூணு இன்ச்சு, ஃப்ரண்ட்ல மூணு இன்ச்சு. இந்த ஃப்ரண்ட் பகுதியில மூணு இன்ச்சு நம்ம வைக்க போறோம். அப்ப மூணு இன்ச்சுனா மூன்றரைல இருந்து அரை இன்ச்சு மைனஸ் ஆயிருக்கு, அப்படிதானே? இந்த மூன்றரை இன்ச்சுல இருந்து அரை இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணிருக்கோம். எதுக்காக? இந்த இடுப்பளவு குறையாவா இருக்கிறதுனால அப்படின்னு. இடுப்போட அளவு வித்தியாசங்கள் வந்து அதோட இடைவெளி வித்தியாசம், இந்த டிஃபரெண்ட் வந்து கம்மியா இருக்கு, எட்டு இல்லை அப்படின்னால. அப்ப அந்த அரை இன்ச்சை இங்க குறைப்போம். பதினேழுல இருந்து அரை இன்ச்சு மைனஸ், இந்த பதினேழுல இருந்து முன் பக்கம் வரும்போது அரை இன்ச்சு மைனஸ், அப்ப பதினாறரை, பதினாறரை. ஓகேவா? பதினாறரை முன் உயரம் வைப்போம். ஏன்னா பதினேழு இன்ச்சு இந்த வச்சுட்டு பேக்ல பதினேழு இன்ச்சு வச்சுட்டு ஃப்ரண்ட்ல எவ்வளவு வைப்போம்? நம்ம தோராயமா எவ்வளவு வைக்க முடியாதுல்ல, ஏதோ ஒரு கணக்கு வைக்க முடியுமா? கூட வைக்கலாமா இல்ல குறைய வைக்கலாமா? அப்போ நம்ம முன் உயரம்னு ஒரு கணக்கு எடுப்போம், பின் உயரம்னு ஒரு கணக்கு எடுப்போம். அந்த அப்போ இதுல முன் உயரத்தை கணக்குல கொண்டு வந்துட்டோம், பதினாறு இன்ச்சு. ஓகே. இப்ப இந்த பதினாறு இன்ச்சு உயரத்துல யோக்கோட அளவு முன் பக்கம் மூணு இன்ச்சு வச்சேன்னா சாத்தியமா? பொருந்துமா? பொருந்தாது, செட் ஆகாது.
எதனால செட் ஆகலை அப்படிங்கிறது நம்மளால உணர்ந்து உணரணும். ஏன்னா நம்ம ஒரு கலையை பார்க்குறோம், அது ஒரு கலை நயமா பார்க்குறோம். இது வந்து கலை, இது வந்து தொழில்நுட்பம், நம்ம வந்து நம்ம தையல் கலை இது, சரிங்களா? அப்ப நம்ம ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்ப எப்படின்னா இந்த மூணு இன்ச்சு நம்ம வந்து முன்பக்கம் வைக்கிறோம்னா பதினாறு இன்ச்சு இதுல மூணு இன்ச்சு வச்சோம்னா பதிமூன்று இன்ச்சு லென்த்து வந்துட்டு அதுக்கு கீழே தான் அந்த மூணு இன்ச்சு யோக்கு வரும். அப்ப பதிமூன்றரை இன்ச்சு வந்து இங்க முன் உயரம் கழுத்து இந்த ஓப்பன் இதெல்லாம் இறங்கும் பொழுது கப்பு வந்து எங்க இருக்கும்? பாயிண்ட் அளவு நீங்க கவனிங்க. இந்த பாயிண்ட் அளவு எவ்வளவு? பத்தரை. இந்த பத்தரைக்கு அப்புறம் இந்த பதினாறு இன்ச்சுக்கு எவ்வளவு தூரம் வர வேண்டியது இருக்கு, இதுல இருந்து பிளஸ் எவ்வளவு பண்ணுவோம், அப்ப அதுல இருந்து எப்படி அந்த ஒரு ஷேப் கிடைக்கும்? இது அவங்க மார்க் போட்டிருக்காங்க, அதனால உணர்ந்ததுனால நம்ம சொல்றாங்க. ஏன்னா நம்ம இது வரைக்கும் பதினேழு இன்ச்சு உயரம் வந்து இந்த பாடி இந்த மாதிரி ஒரு பாடி அமைப்புக்கு நம்ம வச்சதே கிடையாது. ஆனா போட விருப்பப்படுறவங்க அவங்க போட தான் செய்வாங்க. அவங்க அவங்களோட விருப்பம், உடை வந்து உடை அணியிறது வந்து அவங்களோட விருப்பத்துல தான் வருது. அப்ப நம்ம வந்து அவங்க இறக்கி போடுறாங்க. அப்ப நம்ம இவங்களுக்கு ஃபிட்டாவும் இருக்கணும், அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியும் வச்சிருக்கணும், அவங்கள கவர் பண்ணி அந்த போடுற மாதிரியான விஷயத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். எப்படி பண்ணலாம்? இதுதான் நம்மளுடைய கட்டிங் மெத்தட். ஓகேவா? இதை நம்ம கட்டிங்ல கொண்டு வருவோம். இப்ப இவங்களுக்கு யோக் எவ்வளவு வைக்கலான்றதை நான் இப்ப சொல்லிடுறேன். இப்பயே யோக் எவ்வளவு வைக்கலாம் அப்படின்னா, இப்ப பாருங்க மூணு இன்ச்சு, இது பதினாலு இன்ச்சா இருக்கும் பொழுது அந்த கணக்கு எடுத்துக்கலாம். இது கூட பொதுவான கணக்கு தான். இப்ப நீங்க அவங்களுக்கு பதிமூன்றரை வருதா இல்ல பதினாலரை வருதா, அந்த இடுப்பை கவர் பண்ற இடம் கரெக்டா எந்த இடத்துல அவங்களுடைய ஹைட் இயல்பா அவங்களுடைய ஹைட் எவ்வளவு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுட்டு அந்த ஹைட் எடுத்துட்டு திரும்ப இந்த ஹைட் எடுங்க, முழு ஹைட் எடுங்க. இல்லப்பா நான் இறக்கி போடுவேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்கன்னா இறக்கி அளவு எடுத்துருங்க. ஆனா இயல்பா ஒரு அளவு இருக்கும் பாத்தீங்களா, எல்லாருக்கும் ஒரு பிளவுஸ்னா இவங்களோட பிளவுஸ் லென்த்ன்றது என்ன, அது நம்ம வந்து ஒரு கணக்குல பதினாலு வச்சிருக்கோம். ரொம்ப குள்ளமா இருந்தாங்கன்னா கொஞ்சம் நார்மல் குள்ளமா இருக்கிறாங்கன்னா பதிமூணு பதிமூன்றரை இப்படி வச்சுக்கலாம். ஹைட்டா இருக்கிறவங்க ரொம்ப நல்லாவே ஹைட்டா இருக்காங்கன்னா பதினஞ்சு வச்சுக்கலாம். இயல்பான ஒரு உடல் அமைப்புக்கு வந்து பதினாலு வந்து கரெக்டா இருக்கும். இயல்பான உடல் அமைப்புக்கு வந்து பதினாலு ஓகே. ஏன்னா இது வந்து கணக்கீடு போடுறது தான், கிட்டத்தட்ட நம்ம கரெக்டா சரியா பண்ணணுன்றதுக்காக தான். அப்போ இந்த பதினாலு இன்ச்சு உயரமா இருந்து இந்த மூணு இன்ச்சு வச்சா சரியா இருக்கும். ஓகே, பதினாலு இன்ச்சு உயரத்துக்காரங்களுக்கு இந்த மூணு இன்ச்சு யோக்கு வச்சா சரியா இருக்கும். ஏன்னா மீதி பதிமூணு இன்ச்சு பதினோரு இன்ச்சு வந்து இந்த ஹைட்ல வந்துடும். பதினோரு இன்ச்சு அது டாட்டோடய சேர்த்து டாட்டு எல்லாமே வந்து கொடுத்து இந்த பதினோரு இன்ச்சு கழுத்தோட ஆழம் பிளஸ் இதெல்லாம். அப்ப அந்த பதினோரு இன்ச்சுன்றது இதுல பத்தரை பிளஸ் இதுல ஆட் பண்ணுவோம், இங்க ஷேப் அப்படியே அழகா கிடைச்சிரும். கீழே ஷேப் வந்து அந்த வரணும் இல்லையா, நிப்பிள் பாயிண்ட் கிட்ட வந்து ஷேப் கீழே இறங்கணும் இல்ல. ஓப்பன் சைடும் இது ஒரே மாதிரி இருந்தா எப்படி வரும், ஓப்பன் சைடை விட இது கீழே இருந்தா எப்படி இருக்கும்? இப்ப இந்த கட்டிங்ல அப்படிதான் வந்துரும், இந்த கட்டிங்ல அப்படிதான் வந்துரும். இப்ப அந்த சகோதரி வந்து அதுதான் தின்ன தடுமாறுறாங்க. ஆனா இது என்னால வெட்டவே முடியலன்னா எப்படின்னா, நீங்க சொன்ன கணக்குப்படி நம்ம சொன்ன கணக்கு இந்த பதினாலு இன்ச்சுக்கு வந்து ஓகே. ஆனா இப்ப இவங்க இறக்கி போடணும்னு நினைக்கும் பொழுது அதை வந்து நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப அதுதான் அவங்க எனக்கு வந்து வீடியோ போடுங்கண்ணா, எனக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்ப அவங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் வந்து நம்ம இதை வந்து ஒரு கவனமா எடுத்துக்கிறோம். ஓகேவா? இப்ப பதினாறரை இன்ச்சு உயரம் ஆனா முன் உயரம் வேணும்.
ஓகேவா? பதினாறு இன்ச்சு கண்டிப்பா முன் உயரம் வேணும். அப்போ வந்து இதுல யோக்கோட அளவு மட்டும், ஏன்னா கப் ஷேப் அளவு கரெக்டா உக்காரணும். இங்க வந்து பத்தரை இன்ச்சு தான் பாயிண்டோட அளவு. இந்த பத்தரையில இருந்து பிளஸ் நம்ம எவ்வளவு வைப்போம், இப்ப அதையும் நம்ம பாத்துருவோமா? இந்த பத்தரையில இருந்து பிளஸ் எவ்வளவு வைப்போம், இதோட டேலி ஆகுதான்னு பார்ப்போம். இதெல்லாம் வந்து எப்படி நம்ம மார்க் போட்டா செட் ஆகும், இதையும் நம்ம கணக்குல வச்சுக்கிடுவோம். கட்டிங் மார்க் போடும்பொழுது இப்படிலாம் நம்ம பார்த்தா மட்டும் நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும். நிறைய விஷயங்களுக்கு இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளுக்கு நம்ம கொடுக்க முடியும். ஓகேவா? இப்ப நம்ம பார்ப்போம். இதை வந்து பிளஸ் எவ்வளவு வைக்கலாம்ப்பா, டாட் பாயிண்ட்ல இருந்து பிளஸ் எவ்வளவு வைக்கலாம்னா, இயல்பா நம்ம வந்து மேல் பாடியும் நடுபாடியும் சமநிலையில இருந்தோம்னா ரெண்டரை வைப்போம். இதுவும் நம்ம எல்லாருக்கும் ரெண்டரை எல்லாம் வைக்க மாட்டோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் ரெண்டரை, எல்லாருக்கும் மூணு அப்படி வைக்க மாட்டோம். இதுலயும் நம்ம கிட்டத்தட்ட அவங்களுடைய கணக்கீடு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் வந்து சரியா வந்துடணும். தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து அவங்களுக்கு சரியா வந்துடணும். ஒரு ரெண்டு மூணு சதவீதம் ஒரு அஞ்சு சதவீதத்தை முன்ன பின்ன வந்தா அதை ஈஸியா சரி பண்ண முடியும். ஐம்பது சதவீதம் கூட சரியா வராம நம்ம செஞ்சுட்டோம்னா நம்மளால மேம்பட முடியாது. அப்ப நமக்கு விஷயம் தெரிய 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 நம்ம மேம்பட்டுக்கணும் அப்படிங்கறத நம்மளோட ஆலோசனை. ஓகேவா? சரி, இப்ப ரெண்டரை இன்ச்சு, இது வந்து ரெண்டரை இன்ச்சு சமநிலையில இருக்கும்போது இப்ப இதுல எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? முப்பத்தெட்டு நாற்பது நாற்பதரை நாற்பதரைன்னும் போது நாற்பது நாளே ரெண்டு இன்ச்சு கூடுதலாயிருச்சு, ரெண்டரை இன்ச்சு கூடுதலா இருக்கு. மேல் பாடியை விட நடுபாடி ரெண்டரை இன்ச்சு கூடுதலா இருக்கு. அப்ப ரெண்டரை இன்ச்சு கூடுதலா இருக்குன்னா ஒரு இன்ச்சுக்கு அரை இன்ச்சு விகிதமும் எடுக்கலாம், ஒரு இன்ச்சு கால் இன்ச்சு விகிதமும் எடுக்கலாம். அது வந்து அந்த கீழ்பாடி எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணி மேட்ச் ஆகிறத பொறுத்து இருக்கு. இப்ப நம்ம வந்து எப்போ ரெகுலரா இப்ப வந்துறது வந்து கால் இன்ச்சு வைக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லாவே பொருத்தமா அமையுது. அதனால நம்ம கால் இன்ச்சு கணக்குல எடுப்போம். அப்ப எவ்வளவு வருது? ஒரு இன்ச்சு கால் இன்ச்சுனா அதுல ரெண்டரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. ரெண்டு ரெண்டு இன்ச்சுனாலே அரை இன்ச்சு. ஓகேவா? ரெண்டு இன்ச்சுனா அரை இன்ச்சு. இப்ப அதுல ஒரு அரை இன்ச்சு இருக்கு, அதுல ஒரு ஒரு புள்ளி. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? முக்கால் இன்ச்சு கூட கொடுக்கலாம். ஒரு புள்ளின்றதை ஒரு புள்ளி கூடுதலா வச்சு நம்ம முக்கால் இன்ச்சு கொடுக்கலாம். இப்ப ரெண்டரை பிளஸ் ஒரு முக்கால், முக்கால் முக்கால். இப்ப இதோட இது என்ன வருது? டோட்டல் என்ன வருது? ரெண்டு, இதை பத்தரையில இருந்தே டோட்டல் பண்ணிடுவோம். பத்தரை பிளஸ் ரெண்டரை அப்பனா பன்னெண்டு, பதிமூணு, பதிமூணு முக்கால், பதிமூணு முக்கால். ஓகேவா? பதிமூணு முக்கால் இன்ச்சு, பதிமூணு முக்கால் இன்ச்சு ஹைட் வருது. இதுல வந்து பதினாறு இன்ச்சு ஹைட் இருக்கு. ஓகேவா? நான் என்ன சொல்லிருக்கேன், கப் ஷேப், இது கப் ஷேப் இதை விட தாண்டுனா அமைப்பா இருக்காது, கப் ஷேப் சரி இருக்காது, அவங்க சட்டை மாதிரி ஆயிரும். அவங்களால பிளவுஸ் லாங்கா போடணும்னு ஆசைப்பட்டாங்களே தவிர சட்டை மாதிரி போடணும், ஒரு ஃபிட்டிங்கே இல்லாம போடணும்னு நினைக்கல. அந்த ஃபிட்டிங்கோட கொடுக்கணும், ஆனா கவர் பண்ணணும். அப்ப அதுதான் அவங்க எதிர்பார்க்கிற இப்ப வந்து கேட்கிற கேள்விக்கான விடையே அதுதான். நம்ம அதுதான் அந்த விடையை தான் நம்ம பேச போறோம். சரியா? கட்டிங்கும் பண்ணி காமிக்க போறேன். அடுத்தடுத்து தொடர்ந்து இந்த கட்டிங் அப்படியே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த இதுல போட்டா எப்படி இருந்திருக்கு, இந்த அமைப்பு எப்படி வருது, இது எப்படி அமைப்பு வருது, நம்ம போட்டு பார்ப்போம். சரியா? எல்லாமே அனுபவங்கள் தான். கண்டிப்பா நமக்கு இதை பார்க்கும்போதே தெரியுது. என்ன தெரியுமா? இப்ப பாருங்க, பதிமூணே முக்கால் இன்ச்சு கப் ஷேப்போட ஹைட்டோட முடிஞ்சிருச்சு. ஆனா இதுல பதினாறு இருக்கு. பதினாறுல மூணு இன்ச்சு நமக்கு யோக்கு போனா பதினாறு, பதிமூணு, மூன்று மூணு இன்ச்சுனா அப்படிங்கும்போது பதிமூன்றரை இன்ச்சு, பதிமூன்றரை பதிமூணு முக்கால், கால் இன்ச்சு மட்டும்தான் இந்த இங்க ஒரு ஷேப்பே கிடைக்கும். நேரா வரும். இப்போ இந்த நம்ம கப் ஷேப்போட அளவுக்கும் இது நேரா வரும். இந்த மாதிரி வருமா? வர வர வந்தா சரியா வருமா? அப்ப அந்த கப் ஷேப் ஃபிட்டிங் உட்காருமா? கண்டிப்பா உட்காராது. அப்போ நம்ம அந்த இடத்துல தூக்க வேண்டிய தேவை இருக்கு. சரியா? அப்ப இப்ப இதுல என்ன பண்ணலாம்? யோக்கோட அளவுக்கு பதினாலு இன்ச்சு இதுல கணக்குல எடுத்துட்டு மீதி எவ்வளவு இருக்கு? மூணு இன்ச்சு இருக்கு. இந்த பதினாலு இன்ச்சு தான் நம்ம போடுற கணக்குக்கு. இந்த பதினாலு இன்ச்சுல இருந்து நம்ம மைனஸ் பண்ணாக எவ்வளவு மைனஸ் பண்ணிருப்போம்? பதிமூன்றரையா வச்சிருப்போம். இப்ப இதுல மூணு இன்ச்சு கூடி இருக்கு இல்லையா? மூணு இன்ச்சு கூடி இருக்கு இல்லையா? பதிமூன்றரை வைக்கிற இடத்துல இப்ப பதினாறு வந்திருக்கு. இந்த மூணு இன்ச்சை யோக்குல கூட்டணும், பிளஸ் மூணு இன்ச்சு. இப்ப நான் வைக்கிறேன் பாருங்க. இப்ப இதுல எழுதிடலாம். யோக்கோட அளவு ரெகுலரா வைக்கிற அளவு எவ்வளவு? நம்ம இந்த கணக்கீடு போட்டு வைக்கிறது மூணு பிளஸ் ஒரு மூணு பிளஸ் ஒரு மூணு, மொத்தம் ஆறு இன்ச்சு. இந்த ஆறு இன்ச்சு ஃப்ரண்ட் சைடுல யோகா வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அமைப்பு சூப்பரா உட்காரும். அந்த ஃபிட்டிங் வந்து சூப்பரா உட்காந்துரும். இப்ப இவங்களுக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு இவங்க வந்து ஹைட்டா இருக்காங்க கொஞ்சம். அப்ப அவங்களுக்கு எடுக்கும்பொழுது இயல்பாவே வந்து ஒரு பதினாலரை இன்ச்சு வருது, இல்ல பதினஞ்சு கிட்ட தான் அவங்களோட இயல்பா பிளவுஸே வருது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இதுல ஒரு அரை இன்ச்சை குறைக்கலாம். ஏன்னா பதினேழு இன்ச்சுன்றது நம்ம பதினாலு இன்ச்சு தான் அவங்களோட இயல்பான அளவு. அதுல இருந்து நம்ம மூணு இன்ச்சுன்னு கூட வச்சிருக்கோம். அப்படி வைக்கும்போது மூணு மூணு ஆறு ஃப்ரண்ட் பக்கம் ஆரம்பிக்குது. சென்டர்ல அப்படியே டவுன் பண்ணுவோம். ஒரு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ அதை நம்ம டவுன் பண்ணி அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி டவுன் பண்ணி திரும்ப சைடுல வந்து தூக்கிடுவோம். சைடில் வந்து நமக்கு அந்த பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் மேட்ச் பண்றதுக்கு தூக்கிடுவோம். எவ்வளவு வரணுமோ அந்த கணக்கில் நம்ம தூக்கிடுவோம். ஓகேவா? ஏன்னா அந்த கீழ்பாடி மேட்ச் ஆகணும், சைடும் நமக்கு வந்து இப்படி மேலே போகும். அப்ப இந்த பதிமூணு முக்கால்ல இருந்து மேலே போகும். இந்த பதிமூணு முக்கால்ல இருந்து மேலே போகும் இல்லையா? அப்ப அந்த அந்த இடத்துல நம்ம இன்னும் கூட இங்க ஆறுன்றது ஆறரை ஏழு ஏழரை வரைக்கும் வரலாம். ஒண்ணு ஒன்றரை இன்ச்சு அது சைடுல கூடலாம். ஏன்னா இங்க அவங்களுக்கு கப் ஷேப் இருக்கிற வேண்டிய இடத்துல எல்லாம் கப்ஸோட அளவு இதெல்லாம் நம்ம எதுவுமே கொலாப்ஸ் பண்ணக்கூடாது. இந்த கீழ் பாகம் மட்டும் நமக்கு கவர் பண்ணணும். ஏன்னா பேக்ல இறக்கம் இருக்கிறதுனால அந்த கீழ் பாகத்தை நம்ம கவர் பண்றதுக்கு தான் அந்த யோக்கு மூலமா கவர் பண்றோம். இப்ப இவங்களுக்கு நம்ம ரெகுலர் யோக்கு வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு செட் ஆகாது தான். ஓகேவா? இப்ப இதுல இருந்து நம்ம ஒரு பாடம் எடுத்துக்கலாம். என்ன தெரியுமா? இந்த பதினஞ்சு கேட்டதுனால தானே நமக்கு இந்த பாடமே தெரிய வருது. பதினஞ்சு வந்திருந்தப்போ பதினஞ்சுல வந்தப்பெல்லாம் நம்ம வந்து வந்தப்பெல்லாம் பெருசா எடுத்துக்கலையே. ஏன்னா அதெல்லாம் சின்ன ப்ராப்ளம் மாதிரி, அதெல்லாம் நம்ம வந்து அதை பெருசா எடுத்துக்கல. எப்ப பெரிய ப்ராப்ளம் வருதோ அப்பதான் நம்ம ஏன் இந்த விஷயத்தை கவனிக்காம விட்டோம், என்ன நடந்துச்சு ஏது அப்படின்றத ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்போம். எப்போ ஒரு பெரிய தவறோ இல்லை பெருசா ஒரு விபத்தோ இல்லை பெரிய அளவுல ஒரு தவறு நடக்கும்பொழுது, பெருசா ஒரு விஷயம் நடக்கும் பொழுதுதான் அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கவனிங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரத்துல இருக்கவங்க கூட சட்டமா வருது பாத்தீங்களா? ஏன்னா அது வரைக்கும் சின்ன விஷயங்களை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம், அது அப்படி அப்படியே கடந்து போயிருந்திருப்போம். ஓகேவா? அதே மாதிரிதான் இப்ப நம்ம இனிமே இதையும் நம்ம கண்டு கடந்து கவனிக்க ஆரம்பிச்சிடலாம். இனிமே பதினாலு இன்ச்சுல இருந்து பதினாலரையோ பதினஞ்சோ ஒரு இன்ச்சு கூட வந்தா கூட இந்த யோக்கு யோக்குல இருந்து மூணுல பிளஸ் ஒன்னு வச்சிடலாம். வச்சுட்டா அது போய் கரெக்டா உக்காரும், அந்த ஃபிட்டு வந்து உக்காரும், அந்த அமைப்பு நல்லா இருக்கும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரியா? அந்த கவர் பண்றதுக்கு ஏன்னா இடுப்பளவு நம்ம வச்சு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டோம்.
எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருந்தா நம்ம இதை அப்படியே தான் வச்சிருப்போம். எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருந்தா நம்ம அப்படியே இந்த வந்து மூன்றரை இன்ச்சு வச்சிருப்போம். அப்ப மூன்றரை பிளஸ் இன்னொரு மூணு சேர்த்து ஆறரையா வச்சிருப்போம். எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருந்தா இடுப்பளவு. இந்த கணக்கும் நம்ம போடுவோம், அந்த கணக்கும் நம்ம போடுவோம். இப்ப இதை நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றது தான் நம்மளுடைய கான்செப்ட். இதுல இருந்து விஷயத்த ஏன்னா டாட் பாயிண்ட் நம்ம கரெக்டா கொண்டு வந்துட்டோம், எல்லாமே நம்ம கணக்கிட்டு போட்டிருக்கோம். இப்ப யோக்கு கணக்கு வச்சு இதுல போடுறோம். இதை அப்படியே கட்டிங் முறையில பார்ப்போம். நம்ம மற்ற கணக்கெல்லாம் நம்ம எப்படிலாம் கணக்கிட்டு போடுவோமோ அதை கணக்கிட போட்டு அப்படியே கட்டிங் முறையில கொண்டு வந்து இதை கட்டிங் பண்ணி பார்த்துருவோம். ஓகேவா? அவங்க ஏன்னா அவங்க எனக்கு மாதிரி கட்டிங்கே போட்டு காமிச்சா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுலயே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்மளும் இதை வந்து புரிஞ்சுக்கிடுவோம். எதனால இன்னொன்னு என்னன்னா இதோட கீழ்படியும் பார்க்கணும். ஏன்னா கீழ்படியை பார்க்கணும். என்னன்னா முக்கியமா இடுப்பளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. ஓகேவா? இடுப்பளவு முப்பத்தி நாலுனா எங்க வந்திருக்கும்? இறங்கி இருக்கும். இடுப்பளவு பார்த்தீங்கன்னா இறங்கி வந்திருக்கும் போது சேப் வந்து இப்படி திரும்பும், அதனால அதிகரிச்சிருக்கும். இப்ப அதையும் ஒரு கணக்குல எடுக்க வேண்டியது இருக்கு. இப்ப இதே பாத்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு கிட்ட அளவு எடுத்திருந்தா பதினாலு இன்ச்சு கிட்ட எடுத்திருந்தா அவங்களோட இடுப்போட சேப் நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு பாடியோட இது பாருங்க, சுடிதாருக்கு நீங்க அளவு எடுக்கிறீங்க, ஒரு உயரத்தோட அளவு பதினாலு பதிமூணு பதினாலு பதினஞ்சுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து சேப் வந்து இப்படி திரும்ப ஆரம்பிக்கும். அப்ப அந்த இடத்துல எவ்வளவு அளவு இருக்கு, அப்ப அதுதான் இடுப்பளவுனா, அப்ப இடுப்பளவு இன்னும் ஒரு இன்ச்சு குறையிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு அளவு எடுத்துட்டோம்னா நம்ம இன்னும் இதுல கணக்கு பர்ஃபெக்டா கொண்டு வந்துடலாம். சரியா? அப்ப யோக்கு இன்னும் கொஞ்சம் கூட்ட வேண்டிய தேவை இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சல. இதுல அரைஞ்சு ஒரு இன்ச்சு குறையுதா அப்படிங்கிறது, ஏன்னா இப்படி திரும்ப ரிட்டர்ன் ஆகும் பொழுது சேப் வரும். நம்ம சுடிதார்ல பேக்ல டாட் கூட பாருங்க, சென்டர்ல அழுத்தம் கொடுத்து மேல கம்மியா கொடுத்து சென்டர்ல அழுத்தம் கொடுத்து கீழே கம்மியா பிடிப்போம். ஏன் அப்படி உள்ள போய் திரும்புதுன்றதுக்காக. அதனால சென்டர்ல மட்டும் கம்மி பண்ணி கீழையும் மேலையும் மேல அப்படி பெருசா விரிவடர்ந்த பாதையா வந்து உள்ளடங்கி வந்து இப்படிதானே வரும். அதுதானே உடல் அமைப்பு. அப்ப நம்ம இறக்கி எடுக்கும்போது அந்த அமைப்பு வந்து விரிஞ்சிருதுல்ல, அப்ப அந்த கம்மியான இடம் எவ்வளவு இருக்கு, அப்ப அந்த கீழ்ப்படிய கணக்கு அதையும் கவனிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இப்ப அந்த இடத்துல உள்ள அளவு எடுக்கணும். இப்ப அவங்க முடிஞ்சா நான் அவங்ககிட்ட கேட்டுறேன், அந்த இயல்பா ஒரு பதினாலு இன்ச்சு கிட்ட எவ்வளவு அளவு இருக்கு, அடுத்து பதினேழு இன்ச்சு கிட்ட எவ்வளவு இருக்குன்னு கேட்டுட்டேன்னா அடுத்த பதிவு நான் அதையும் உங்களுக்கு சேர்ந்தே நான் உங்களுக்கு பகிர்றேன். ஓகேவா? ஏன்னா நம்ம அது கண்டிப்பா நம்ம இதெல்லாமே கவனிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப இதுதான் நம்ம ஆராய்ச்சியில் ஒண்ணு ஒண்ணு தேடும் பொழுது நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம், நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். இதுதான் லாங் ப்ளவுஸ் வரும் பொழுதும் இது கவனிக்கணும். ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு நான் சுடிதார் டாப்ல கட் பண்ணும்போது கூட, அம்பலா டாப் கட் பண்ணும்போது நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் அந்த டாட்டை எப்படி பிடிக்கணும்னு. ஏன்னா அந்த லாங் அவங்க வந்து அந்த ஷேப்பை தாண்டி இறக்க போடாத, அந்த கட்டிங் வந்து யோக் கட்டிங் இறங்குது அப்படின்னா அப்ப அந்த இடம் நம்ம இடுப்பளவுன்னு கணக்கு வச்சிட்டோம்னா லூஸ் கொடுத்துரும், டைட் கொடுத்துரும். அப்ப இடுப்பு அளவு என்ன, கீழே வர அளவு என்ன, அவங்களுக்கு சம சிலருக்கு சமநிலையா வரும், சிலருக்கு அந்த ஷேப் திரும்பிடும். அப்ப திரும்புதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அப்ப அந்த இடுப்பளவு என்ன இருக்கு, அந்த பதினாலு இன்ச்சு கிட்ட இந்த அளவு இடுப்பளவு கரெக்டானு பார்த்துட்டோம்னா அதுல இருந்து நம்ம கீழ்படி கணக்கை கொண்டு வரணும். கீழ்படி கணக்கு நம்ம அப்பதான் எடுக்கவே முடியும். நம்ம இதுல இருந்து கீழ்படி கணக்கு கொண்டு வந்தோம்னா லூஸ் வந்துடும். இவ்வளவு தூரம் நம்ம கப் ஷேப் வந்து கரெக்டா வந்துடணும், ஃபிட்டிங் சரியா வரணும்னு பார்த்துட்டு அந்த இடத்துல நம்ம விட்டுறக்கூடாது இல்லையா? அப்ப அதையும் நம்ம கவனிக்கணும். இப்படிதான் நம்ம ஒரு ஒரு விஷயத்தையுமே நம்ம கவனிச்சுட்டு வரணும். ஓகேவா? இப்ப நம்ம இந்த சகோதரி கிட்ட நான் வந்து இந்த அளவுகளை மட்டும் கேட்டுட்டு அந்த பதினாலஞ்சு கிட்ட என்ன சுற்றளவு இடுப்பளவு இருக்கு அப்படின்றத நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இதே அளவு தான் இருக்குதா இல்ல இதுல கூடுதா குறையுதா அப்படிங்கிறத. ஏன்னா இவங்க வந்து முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுன்னு திருத்தி இருந்த மாதிரி இருந்தது அந்த அளவுல பார்க்கும் பொழுது. அப்ப என்னன்னா கீழே இறக்கும்போது முப்பத்தஞ்சு எடுத்துட்டு இருக்கலாம், மேல வரும்போது முப்பத்தி நாலா கூட அந்த அந்த பதினாலு கிட்ட முப்பத்தி நாலு இருந்திருக்கலாம். ஆனா இடுப்பளவு நம்ம அங்கதான் எடுக்கணும்னு எடுத்துருக்கலாம். திரும்ப இறக்கி பதினேழு இன்ச்சு கிட்ட போடும்பொழுது கூடுக்கும் பொழுது அப்ப பதின இடுப்பளவுன்ற கணக்கு வந்து நம்ம பதினா முப்பத்தி நாலு தான். ஆனா இதுல வந்து முப்பத்தி அஞ்சு வருது, கீழே இறக்கி போட்டா முப்பத்தஞ்சு வருது. அப்ப அண்ணன்கிட்ட வந்து முப்பத்தி நாலுன்னு அனுப்புவா முப்பத்தஞ்சுன்னு அனுப்புறதா அப்படிங்கிறத அந்த சகோதரி வந்து தடுமாறி இருக்கலாம். அதுல அடிச்சு எழுதியிருந்தாங்க, நான் கவனிச்சேன். அதனால நான் முப்பத்தி நாலே வச்சேன். முப்பத்தி நாலு தான் அவங்க திருத்திருந்தாங்க, முப்பத்தி அஞ்சுக்கு முப்பத்தி நாலு தான் திருத்திருந்தாங்க. அப்ப இந்த முப்பத்தி நாலு வந்து பதினாலு கிட்ட வந்திருந்ததுன்னா ஓகே, நம்ம போட்ட கணக்கு. இது வந்து பதினேழு கிட்ட முப்பத்தி நாலு வந்திருந்து பதினாலு கிட்ட வந்து இல்ல பதினேழு கிட்ட வந்து முப்பத்தி அஞ்சு வந்திருந்து இதுல எப்படி வந்துச்சுன்றதை நம்ம அவங்ககிட்ட கேட்டுட்டோம்னா கன்ஃபார்ம் ஆயிடலாம். ஓகேவா, உறுதிப்படுத்திடலாம். இல்ல இது இறங்கி இருக்கு மேலனா இன்னும் கூட குறையும் அப்படின்னா கீழ்படி அளவு இன்னும் நம்ம பர்ஃபெக்டா கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இது வந்து ஃபிட்டா போடுற பிளவுஸ் இல்லையா, ஃபிட்டா பிளவுஸ்ன்றது ஃபிட்டா போடுறது. இப்ப சுடிதார் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா போடுவாங்க, நைட்டி ரொம்ப ஃப்ரீயா போடுவாங்க. அப்ப எந்தெந்த பிளவுஸுக்கு எந்தெந்த மாதிரியான உடைக்கு எப்படியான கணக்கீடுகள் போட்டு கரெக்டான ஒரு அளவு கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கலையா நம்ம பார்த்து அதை சரியா செஞ்சு கொடுத்துட்டோம்னா அப்ப நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து மேம்படலாம். நிறைய மகளிர்கள் தான் வந்து இப்ப நீங்க நிறைய நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்ப மகளிர்கள் வந்து இதுல வந்து விஷயங்கள்லாம் வந்து உங்களால ஈஸியா அதை அந்த அளவுகளை எடுக்க முடியும், இதை வந்து உள்வாங்கிக்க முடியும். நான் சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து உள்வாங்கி நோட்ல கரெக்டா எழுதி வச்சு இந்த இந்த மாதிரி ஒரு பாடமா நீங்க வந்து அதை படிச்சு அதை மேம்படுத்தி வாங்க. நம்ம தையல் துறையை எங்கேயும் கொண்டு போயிடலாம். நீங்க எவ்வளவு மேம்படலாம், தையல் துறையில எவ்வளவு சிறந்த ஆட்கள் இருக்குன்னு இருக்காங்க, நம்மளும் சிறந்து வந்துடலாம், நம்மளும் மேம்பட்டு வந்துடலாம். தொடர்ந்து நம்ம தையல் துறை சேனல்ல பயணிக்கலாம். நன்றி.